இந்த இடத்துல வந்து மூணு வருஷம் ஆச்சு. நான் என்னுடைய படம் வந்து இப்படி வந்து ஒரு ப்ரெஸ் முன்னால் பேசுறதுக்கு ஒரு மூணு வருஷம் காத்திருக்கிறது இருக்கு. ரொம்ப எமோஷனாக இருக்கு எனக்கு உண்மையில. என்னென்னா, நான் இன்னும் தேட்டருக்கு போய் படம் பார்க்கவே இல்லை. எனக்கு முதல் நாள் நான் ரொம்ப பயத்தோடு தான் இருப்பேன். அதை எப்படி ஆடியன்ஸ் ரிசீவ் பண்ணுவாங்க, பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அன்றைக்கி ப்ரெஸ் பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக, அவ்வளோ கூட கை கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஆடியன்ஸுமே வந்து படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே நான் என்ன அந்த படத்தை பற்றி நான் என்ன சொல்றது, அவங்க அவங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சு. அது அவங்க கதையாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தவங்க எல்லாருமே இது எங்க கதை எங்க கதை அப்படின்னு சொல்றாங்க. அவங்களே வந்து இந்த படத்தை பாருங்கன்னு வேற ப்ரொமோட் பண்றாங்க. உண்மையிலேயே அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு கடைக்குடி சிங்கம் நம்ம வீட்டு பிள்ளைக்கு அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் லெவல்லையும் தேட்டர் ஓனர்ஸ்லாம் ஃபோன் பண்ணி அவங்க பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய தயாரிப்பாளர் படத்தை பார்த்துட்டு அதோடைய ரிசல்ட்டை பார்த்து அவர் சந்தோஷமா இருக்கும்போது இதுக்கு மேலே எனக்கு என்ன வேண்டியது. அதனால இந்த படத்தை பார்த்து பாராட்டிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு மீடியாவுக்கும் ஒவ்வொரு ப்ரெஸ்ஸுக்கும் ஆடியன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த படத்தை நல்ல வெளில கொண்டு வர எல்லாருக்கும் எங்கள் டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. பார்க்காதவங்க அந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஒரு ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் ஜாலியாக சிரிக்கிற ஒரு படமாக இருக்கும். ஒரு இருபது நிமிஷம் ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு கனெக்ஷன் இருக்கும். என்ஜாய் பண்ணி பாருங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. மீடியா எல்லாத்துக்கும் நன்றி. Thank you.
Director sir, இப்ப ஏ- ஏற்கனவே வந்து மருமகள்லாம் வந்து ஆஹ், மாமியாரை பிடிக்காது, சரிங்களா?
இது ஒரு ஒரு இல்ல ஒரு நிமிஷம்.
ஏற்கனவே வந்து வீட்டுல வந்து ரெண்டு ரெண்டு சாப்பாடு ஆக்கின்னு இருக்காங்க. இந்த படம்லாம் பார்த்தா அவ்வளவுதான் போல இருக்கு.
அப்படியெல்லாம் இல்லை.
இல்ல, நல்லா இருக்கு.
ஆ
அது வந்து ஃபீல் எடுத்து வந்துருக்கீங்க, எடுத்து வந்து போட்டு உடச்சிருக்கீங்களே.
இல்ல, அனலைஸ் பண்ணுவாங்கல்ல, ஏன் மருமகளை மகளா பார்க்கலாம் அப்படின்னு தோணும். மகளையும் மருமகளையும் ஒரு அக்கா தங்கச்சியா பேச சொல்ல ஒரு பக்குவம் வரும். கண்டிப்பா அந்த படம் நிறைய பேர் அதான் சொல்றாங்க, நிறைய எங்களை யோசிக்க வச்சிருக்குன்னு சொல்லியிருக்கு. அது கண்டிப்பா ஒரு யோசிக்க வைக்கிற படமா தான் இருக்காங்க.
இந்த மனுவன் சார் எப்பயுமே விஜய் சேதுபதி சாரோட படம்னா அதே போல ஷோ வரதுக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸுக்கு போடுவாங்க.
ஆ ஆ
இந்த வாட்டி ஏன் டிலே, என்ன காரணம்?
அது தயாரிப்பாளரையும் நிகில் முருகன் பிஆர் வந்து நீங்க கேட்கணும்.
எப்ப முன்னாடியே வந்துடும்ல கருத்து, அவங்க கேட்பாங்கல்ல.
இல்ல இல்ல அது அவங்க முடிவு எடுத்தாங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆடியன்ஸ் பார்த்துட்டு ப்ரெஸ்ஸுக்கு போகலாம்னு யோசிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்க கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி மீடியா அந்த படத்தை நான் நான் முன்ன முத நாளே போடலான்னு தான் சொன்னேன். இல்ல ஈவினிங் வச்சு இவங்க ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணாங்க. அதுக்கு நான் சம்மந்தம் கிடையாது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கடைக்குட்டி வெளியே கடைக்குட்டி வந்து ஒரு
ஆ ஆ ஆ அது தயாரிப்பாளருக்கு தான் தெரியும், அவங்க தான் அதை எவ்வளவு வரும்னு. ஆனா என்னன்னா, இன்னைக்கு காலையில இருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்களாம் பேசும்போது இது கடைக்குட்டி சிங்கத்தை பிரேக் பண்ணோம், நம்ம வீட்டு பிள்ளைய கலெக்ஷன்ல பிரேக் பண்ணோம் அப்படிலாம் சொல்றாங்க. ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தான்.
மனிதன் சார் எப்பவுமே வந்து ஒரு போட்டை தான் எல்லாம் நம்பி போவாங்க.
ஆ
நீங்க ஒரு செகண்ட்ல மொத்தத்தையும் உடச்சு விட்டீங்க, மனசு தான் முக்கியம்ட்டு.
ஆமா, அது ரொம்ப ஓப்பன் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறது. படம் பார்க்கும்போது எண்ட்ல சர்ப்ரைஸா இருக்கும்.
விவாகரத்துக்கு வந்து ஒரு நல்ல முற்றுப்புள்ளி வச்சிருக்கீங்க.
ஆ நன்றி சார், நன்றி சார்.
நிச்சயமா ஒரு சில தம்பதிகளால் இதுல வந்து மாறுவாங்க.
மாறினா சந்தோஷம் சார்.
நாங்கள் ஒரு தேட்டர் ரிவ்யூ எடுக்க போனப்போ வந்து ஒரு டிவோர்ஸ் ஆனவங்க சொல்லிட்டு போறாங்க, இந்த படத்தை பார்த்து நானும் என் புருஷனை திரும்ப சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
ஆ ஆ ஆடே, இதுக்கு மேல என்ன இருக்கு எனக்கு? இதுதான் சந்தோஷம்.
ஆஹ் அது ரிவ்யூ நாங்கள் போட்டிருக்கோம்.
ஆ
ஆஹ் அந்த அளவுக்கு இந்த படம் அவங்களுக்கு வந்து ஒரு எஃபெக்டை கொடுத்துருக்கு.
இல்ல, நானும் பார்த்தேன் சில இது சில ரிவ்யூஸ்ல நான் பார்த்தேன்.
அதை எப்படி நான் பார்க்குறேன்?
அவங்க அந்த படத்தை தங்களுடைய படமா பார்த்து அவ்வளவு சந்தோஷமா கனெக்ட் ஆகி அதை வந்து அடுத்தவங்களையும் பார்க்க சொல்லுவோம், அதை எல்லாரும் பாருங்க பாருங்கன்னு சொல்றாங்க. படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு பேசிட்டு போறது மட்டும் இல்லாம இது எல்லாரும் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம், குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம்னே சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்றது மாதிரி அவங்க கணவன் மனைவி ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா இந்த படத்துடைய பெரிய சக்சஸ் நான் அதை தான் பார்க்கறேன்.
டேரக்டர் சார், அதே மாதிரி உங்க படங்கள்ல எப்போதுமே குடும்ப உறவுகளை மேம்படுத்துற மாதிரி தான் கதை வைப்பீங்க.
ஆஹ்
அது பார்த்து நாங்களும் அழுதுருக்கோம், சிரிச்சிருக்கோம், ரசிச்சிருக்கோம். இந்த படத்துல கொஞ்சம் மிகைப்படுத்தலாம். ஏன்னா மாமனார் மாமியார்லாம் அடிச்சு திருப்பி சேர முடியுமா சார்? எங்க குடும்பத்தையும் பிரச்சனை வந்து திருப்பி சேர்ந்துருக்காங்க, எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஆனா அடிச்சிட்டோம் உதச்சிட்டோம்னா திருப்பி சேர்த்துட்டு அதுவே ஒரு கதையா இருக்குமே. ஏன் அது சினிமாங்கிறதுனால மிகைப்படுத்தலாம்?
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல. இது இந்த படத்தை வந்து ஒரு சினிமாட்டிக்காவே நான் எடுக்கவே இல்லை. நான் பார்த்த கதைகள்ல இருந்து தான் இதை எடுத்திருக்கேன். இது நீங்க வில்லேஜ் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இதை விட பயங்கரமா இருக்கும். நீங்க கேட்ட கேள்வியை நித்யாவும் கேட்டாங்க, சார் இப்படியா சார் சண்டை போடுவாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் அதே கோயில் ஷூட்டிங்ல கோயில்ல ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு தம்பதிகள் இப்ப இதை விட பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இங்க வாங்க நித்யா அப்படின்னு சொல்லி அதை காமிச்சேன். என்ன சார் இப்படி போடுறாங்க அப்படின்னு ஷாக் ஆனாங்க. நீங்க எங்க ஊருக்கு வாங்க, உங்களுக்கு உங்களுக்கும் காமிக்கிறேன்.
இல்ல, இந்த படத்துல கூட ஆண்களையும் அழ வச்சிருக்கு.
நான்
நான் உட்பட பலர் பத்திரிகையாளருக்கு சின்னதா ஒரு கண்ணீர் வந்துருச்சு நம்மளை அறியாம.
இல்ல எனக்கு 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 இன்டர்வியூலயே நியூஸ் வந்துச்சு, பத்திரிகைக்காரங்களே கைதட்டி பயங்கரமா சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
இல்ல என்னைக்கோ நம்ம ஒரு டிஸ்பியூட் போகணும்.
அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமா இருந்தது. எண்ட்ல நிறைய பேர் அழுதுன்னு சொன்னாங்க.
இல்ல, ஹோட்டல் பேக்ரவுண்டுங்கிறதுனால காரம் ஜாஸ்தியா வச்சுக்கோங்க.
ஏன்னா
ஹோட்டல் பேக்ரவுண்டுங்கிறதுனால காரம் ஜாஸ்தியா வச்சு.
காரமா காரம் ஓவராவா இருக்கு?
இதுல
பாண்டியராஜன் சார், படம் கொஞ்சம் அதனுடைய நேரம் வந்து ரெண்டு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கு. இப்ப சமீ சமீபத்தில் இருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ரெண்டு மணி நேரமா சுருக்கப்பட்டிருக்கு.
இல்ல இல்ல ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் தான் இருக்கு.
இது எப்படி பாக்குறீங்க? மேபி யங்ஸ்டர்ஸ்.
இது நல்லதுதான். இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலிலாம் ரெண்டு மணி நேரம் இருந்தது, இது ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றது நல்லதுதான். இந்த படமே வந்து ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல இருந்தது. அப்புறம் வந்து சார்லாம் வந்து கொஞ்சம் டைம் குறைச்சோம்னா நல்லா இருக்கும்னு சொல்லி அதை ரெண்டு இருபதா கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு மேல அதை குறைக்கல.
சின்ன நெருடல் ஒண்ணு, எல்லாத்துக்குமே ஆம்பளைங்கள மட்டுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரியே வச்சிருக்கீங்களே.
ம் இல்லை, அப்படிலாம் இல்லை, எல்லாம் தான் எல்லாம் தான் சேர்த்து தானே.
அவர் தான் எப்பவுமே வீட்டுக்கு போறாரு வராரு.
அவங்க கொஞ்சம் தியாகிங்க.
இல்ல, கொஞ்ச நேரம் முன்னாடி விஷால் சார் கம கமலா தேட்டர்ல சொல்லியிருந்தார் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன்ல, இந்த படங்கள் ரிலீஸ் ஆகும்போது மூணு நாள் கேப் விட்டு நீங்க ரிவ்யூ பண்ணுங்க. அந்த காரணத்தால தான் மூணு மணிக்கு போட்டீங்களோ ஷோவை?
இல்லை இல்லை, எங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து இந்த டைம் ஃப்ரேமில் இந்த ஃபைனல் மிக்சிங் அதெல்லாம் வந்து முடியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. உங்களுக்கெல்லாம் காமிக்கும் போது நல்ல காப்பியாக காமிக்கணும்னு தான் நாங்கள் டைம்.
மக்களுக்கு காமிக்கும் போது இருந்ததா? எங்களுக்கு காமி நல்ல காப்பி காமிச்சிட்டீங்க. காலையில
எல்லாருக்கும்
ஏங்க
ரிலீஸ் ஆகும்போது
எல்லாருக்கும் அதே மாதிரி தான்.
பாண்டியராஜ் சார், மாமனுக்கும் மச்சானுக்கும் கடைசி வரைக்கும் எல்லா பிரிவுக்கான காரணத்தையும் காட்டல.
ஆ ஆமா
கணவன் மனைவி மட்டும் இந்த படத்தை சேர்த்து வைக்கல. ரொம்ப நாளா பிரிஞ்ச இந்த விஜய் சேதுபதி ஆர் கே சுரேஷுமே இந்த படத்தை சேர்த்து வச்சிருக்காங்க.
ஆ
அதுதான் அந்த காரணம்.
அவங்க தான் சேர்ந்துட்டாங்க.
இல்ல இல்ல, அது அது நல்லா இருக்கா இல்லையா? அவங்களுக்கு ஒரு கதையை திருப்பி போய் சொல்லிக்கிட்டு ஆனா
அந்த காரணங்களா இருக்கு.
பார்ட் டூலயாவது
போங்கடான்னு சொல்றதை விட
டயலாக் வச்ச விஷயம் கூட நல்லா இருக்குது. இனிமே நீயும் நானும் சேரவே முடியாதுன்னு சொல்லிட்டு கடைசியா சேர்றாங்க பார்த்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
சார், அந்த காரணத்தை பார்ட் டூலயாவது சொல்லுவீங்களா?
Thank you.
ஒரு நல்ல நண்பர்களா சேர்த்து வச்சிருக்கீங்க, ஒரு கணவன்
பார்ட்டி எடுக்கட்டுமா?
நல்லாதான் இருக்கு சார்.
மனைவி.
பார்ட்டி எடுக்கட்டுமா?
செகண்ட் ஹாஃப் பிரமாதமா இருக்கு சார்.
மேல சார் எடுக்கட்டுமா?
நல்லா இருக்கு.
செகண்ட் ஹாஃப் பிரமாதமா இருக்கு.
விஜய் சேதுபதி
பாப்பா, இன்னும் ஆடியன்ஸ் எவ்வளவு இந்த படத்தை கொண்டாடுறாங்கன்னு பாத்துக்கிட்டு அது முடிவு எடுக்கலாம்.
சார், ஹீரோ என்ன சொன்னார் சார்? எங்க மனசாட்சியில சேர்ந்து அப்புறம் படம் பண்ணி படமே ஃபுல்லா சண்டை முடிஞ்ச பிறகு ஹீரோ என்ன சொன்னார்?
ஆஹ் ஹீரோ மதியம் போன் அடிச்சாரு. அவரு ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல இருக்காரு. ஐயா ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, கொண்டா எனக்கு எந்த படத்துக்கும் இவ்வளவு போன் வந்தது இல்லையா, வந்துகிட்டே இருக்கியா, என்னால ஷூட்டிங் பண்ண முடியலையா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா இப்படி ஒரு படத்தை கொடுத்ததுன்னு சந்தோஷப்பட்டாரு. அதே வார்த்தை தான் நானும் சொன்னேன். ஐயா நீங்களும் எனக்கு கால் ஷீட் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா, எனக்கு அவ்வளவு போன் வந்துகிட்டு இருக்கு, ரொம்ப சந்தோஷம் ஐயான்னு சொன்னேன். அது ரொம்ப ஒரு சண்டை போட்டான்.
சார் அந்த குழந்தை
ஆனா இந்த இன்னைக்கு இந்த இந்த நாள் இந்த நாளுக்காக அன்னைக்கு சண்டை போட்டுருக்கோம்னு நினைச்சுக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
சார் அந்த குழந்தைய ஒரு நாள் ஃபுல்லா அரை மணி நேரம் வச்சிருந்தீங்க, ஒரு நாள் தான் வச்சிருந்தீங்களா?
ஆஹ்
அவங்க அப்பா அம்மா எதுவும் கேட்கலையா?
இல்ல, அவங்க ரொம்ப ரசிச்சாங்க. நாங்க ஒரு ப்ரொமோ வீடியோ நாளைக்கு நாளைக்கு கழிச்சு ரிலீஸ் பண்ணுவோம். அந்த குழந்தை எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு, அந்த குழந்தை இந்த இந்த யூனிட்டுக்குள்ள எவ்வளவு கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறத பாப்பீங்க. அவங்க அப்பா அம்மா அந்த பிள்ளைய வந்து ரொம்ப ரசிச்சாங்க. நான் நாங்க எடுக்கிறத வந்து, ஏன்னா நீங்க பாத்திருப்பீங்க அந்த படத்துல அந்த பிள்ளை எவ்வளவு ஒரு முக்கியமான கேரக்டர்னா அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் அந்த அந்த குழந்தை.
சங்கங்களை கலாய்ச்சதுக்கான காரணம் இருக்கு. சங்கத்தை கலாய்ச்சதுக்கான, ஏன்னா இங்க பத்திரிகையாளர் சங்கம்
எங்க ஒரு சங்க தலைவரையே பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்த கேள்வி எல்லாம் கேக்குறீங்க. இப்ப என்ன, நான் நானும் ஹீரோ சண்டை போட்ட மாதிரி நானே ப்ரொடியூசர் ஏதாவது மோதிக்கணும் தானே?
வளர்ச்சி
அது ஒரு சங்க தலைவர் கேட்கிறாரு.
அதுவும் ஒரு சங்க தலைவர் கேக்குறீங்க.
சார், அப்புறம் படத்துல எல்லா உறவும் மேன்மையா காமிச்சீங்க. சில டோன் வந்து ரெண்டு பிரச்சனைக்கு காரணம் இந்த அம்மாவும் அந்த அம்மாவும் தான் வருது. அம்மா வந்து உண்மையிலே அப்படியா இருக்காங்க எல்லா குடும்பத்தையும்.
சில அம்மாக்கள்னே சொல்லியிருக்கான். அதுல வந்து ஆகாச வீர அம்மாவும் பேரரசி அம்மாவும் தான் சொல்லியிருக்கேனே ஒழிய ஒட்டுமொத்த தமிழகத்து அம்மா நான் சொல்லவே இல்லை.
அம்மா நாத்தனா இருக்காங்க சார். அந்த மாதிரி இந்த மாதிரி ஆடியோ இருக்காங்க.
அந்த மாதிரி அவங்க அம்மாவே அப்படித்தான் இருக்காங்க போல
என் ஃபேமிலியில இல்ல
இருக்காங்க. எல்லா அம்மாக்களையும் நம்ம சொல்லல, சில அம்மாக்களையும் நம்ம சொல்லியிருக்கோம்.
டிஓபி சுகுமார் சாரோட டிஓபி இந்த படத்துல வந்து ஒரு வித்தியாசமான வேற லெவல் இருக்கு.
ஆஹ்
அவரோட டிஓபி தான் வேற லெவல்.
ஆஹ்
இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த
ஆ. கண்டிப்பா நம்ம சேர்ந்து பண்ணுவோம். நானும் அவனும் அவன் ஸ்டில் உதவி ஸ்டில் போட்டோகிராஃபரா இருந்தா, நான் அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்தேன். அப்போல இருந்து அவன் நானும் பழக்கம். ஒவ்வொரு படம் பேசுவான், நடக்கல, அது இப்ப நடந்திருக்கு. அது இன்னைக்கு வந்து ஒரு பெஸ்ட் காம்பவுண்ட் எல்லாருமே சொல்றாங்க. ஆஹ் ஆஹ் உங்களுடைய இதுவே வந்து ரொம்ப அழகா, என் ஒய்ஃபே சொன்னாங்க, உங்க ரெண்டு பேருடைய இதுவே அவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சேர்ந்து கண்டிப்பா நிறைய பண்ணுவோம்.
இல்ல நடிக்கணும்னு அது மாதிரி கேட்டாரோ அந்த வேல்ராஜ் நடிக்கணும்னு கேட்டாரோ?
ஆ? ஆமா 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 அவனுக்கு ஒரு நடிகன் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. ஏன்னா வேல்ராஜ் சாரை கொஞ்சம் ஃபாலோ பண்றதுனால அந்த ஆசை அவனுக்கு இருக்கு. அவனும் அவனத்தை விரும்பி அந்த கேரக்டர் கேட்டு பண்ணான்.
பாண்டியன் சார், ஹீரோ பத்தி பேசுறீங்க, உங்க வீட்டு ஹீரோ நடிச்சது அதை பத்தி பேச மாட்டீங்க.
ஆ. இல்லடா, அது எதுவும் வெளில சொல்லல. ஆமா, அந்த வாலி வெங்கட் மைனா பையனா நடிச்சது என் பையன், ரெண்டாவது பையன். மொத பையனை வந்து நம்ம வீட்டு பிள்ளை நடிச்சதுனால அவனை மட்டும் நடிக்க வச்சீங்க, என்னையே நடிக்க வைக்கலன்னு கேள்வி கேட்டான். சரி ஓகே, அந்த குற்றம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவன் நடிக்க வச்சேன். ஆனா அது வரைக்கும் நான் வெளில சொல்லவே இல்லை, அது என் பையன் தான். நீங்க கேட்டதுக்காக சொல்றேன், அது என் பையன்
இல்ல
அது அது தெரிஞ்சு போச்சு,
தான்.
சாயல் தெரியுது, சாயல் தெரியுது.
அது சாயம் தெரிஞ்சது.
அந்த தம்பியும் சரி இந்த தம்பியும் சரி, தம்பி உடையான் படைக்காஞ்சாங்கிற மாதிரி படத்துக்கு படத்துக்கு வந்து பக்கபலமா இருக்காங்க.
ஆமா ஆமா, நான் அன்னைக்கு சொன்னேன்ல, பிரஸ் முன்னால அவன் நல்லா வருவான், நல்லா பண்ணுவான், பண்ணிருக்கானா?
ஆமா, நல்லா
ரொம்ப நல்லா பண்ணி
திரும்ப இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
பாண்டியன்
டைட்டில் எப்படி சார் பிடிக்கிறீங்க?
ஆ?
கடைக்கோடி சிங்கம், தலைவன் தலைவி, அதெல்லாம் கொஞ்சம்.
ஆ. ஐயா அதெல்லாம் ரூம் போட்டு யோசிக்கிறோம்யா, காசு கொடுக்குறாங்க ப்ரொடியூசர்.
பாண்டியன் சார், இந்த கதை உங்களுக்கு ரியலா நடந்ததா இல்ல உங்க
நான் ரியல் இன்சிடென்ட பார்த்தேன். ஆஹ் என் மூத்த பையன் பிறந்த நாளுக்கு போகும்போது இந்த இன்சிடென்ட்டை நான் பார்த்தேன். அஹ் கார்த்தியன் கேட்டார்ல, இப்படி இல்லாம இருப்பாங்கன்னு. இதை விட அது பயங்கரமா இருக்கும். அது இன்னொரு கதையாவே எடுக்கலாம். அதை படமா எடுத்தோம்னா அது பயங்கர இன்னும் ரக்குடா இருக்கும். அதோட இன்ஸ்பிரேஷன் தான். ஆனா நான் டோட்டலா கதையை வேற மாதிரி மாத்தி.
இல்ல அவங்க திரும்பி சேர்ந்தாங்களா அந்த மாதிரி நீங்க பார்த்த?
அவங்க இப்ப ஒன்னாதான் இருக்காங்க. நான் இப்ப சமீபத்துல போய் அவங்கள பார்த்துட்டு தான் வந்தேன். ஒன்னாதான் இருக்காங்க.
சார் எட்டரை மணிக்கு பாத்தீங்களா?
உங்க அம்மாவும் சேர்ந்து படம் பார்த்தேன்னா ஹேண்டில் பண்ணுவாங்க.
இல்ல, ஆஹ் என் ஒய்ஃபே சொல்லுவாங்க, எங்க அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல, அதனால என் மனைவிக்கு வந்து அந்த மாமியார் தொல்லை மாமனார் தொல்லை இல்ல. அந்த விதத்துல என் ம- மனைவி ஆசீர்வதிக்கப்பட்டவங்க.
சார், அது ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
தங்கச்சி எங்க அக்கா இருக்காங்க.
இருக்கான்னு கேட்கிறேன்.
எங்க அக்காவுக்கும் அவங்களுக்கும் பயங்கர நட்பா இருப்பாங்க, பயங்கர சண்டையா இருப்பாங்க. திருப்பி ஆகாச வீரனும் பேரரசு மாதிரி தான். போதுமையா கண்டென்ட் நிறைய வந்துருச்சியா?
ஆடியன்ஸுக்கு ஒரு ஃபீட்பேக் சொல்லுங்க சார். ஆடியன்ஸுக்கு
ஆடியன்ஸ்க்கு நான் என்ன சொல்றது, ஆடியன்ஸே சொல்லிட்டாங்க அந்த படம் சூப்பரா இருக்கு எல்லாரும் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் அவங்களுக்கு ஆ?
சார் வாங்க சார்.
ஆ, அவங்களுக்கு நன்றி. அதான் முன்னாலே சொல்லிட்டேன். இந்த படத்தை வந்து அவங்க படமா எடுத்து கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே நாங்க பேசுறது மக்கள், அவங்களுக்கு ஒரு மக்கள், அவங்க மக்களுடைய சினிமாவை அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சார், இந்த வாரம் உங்க வீட்டுல சார்.
நீ அது வாட்ஸ்அப் குரூப்ல நீ வந்து அது தேட்டர்ல வந்து பதினஞ்சு இருபது முப்பது நாற்பதுன்னா ஃபேமிலி ஃபேமிலியா வர ஆரம்பிச்சிருவாங்க.
மொத்தம் எவ்வளவு தேட்டர் சார்?
ஆ?
எவ்வளவு தேட்டர் ஆல் ஓவர் எவ்வளவு ஸ்கிரீன் பண்ணும்?
தௌசண்ட்.
Thousand one hundred screens all over the world. Tamil Nadu வந்து ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்.
Dialogue நான் நான் தான் எழுதிருக்கேன்.
இவர் தான் சார்.
ஜான் ஜானின்னு சொல்லி ஜானின்னு சொல்லி வ- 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 வசனத்துல உதவியா இருந்தார்.
அழகே இருக்கீங்க. தீபா அழகே தான் இருப்பாங்க.
ஆ
இதுல பண்றது சூப்பரா இருக்கும்.
நல்லா நடிச்சார்.
அதே மாதிரி விஜய் சேதுபதி நித்யா மேனன் ஜோடி பொறுத்த எக்ஸ்ட்ராடினரி. நீங்க அன்னைக்கு சொன்னப்ப தெரியல, நீங்க படம் பாக்குறப்ப
ஆ அதெல்லாம் உங்க அதெல்லாம் உங்க வீடியோல இப்ப சொல்லுங்கண்ணா. அப்புறம் எல்லாத்தையும் எனக்கிட்டே எல்லாத்தையும் எனக்கிட்டே சொல்லிட்டா அப்புறம் உங்களுக்கு கண்டென்ட் இல்லாம போக போகுது.
சார், ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் ஒரு பூ போட்டு தான் எனக்கு
ஆமா ஆமா ஆமா,
பக்தி.
அவ்வளவுதான். எங்களுக்கு துணி கருப்பா இருந்தா பெரிய பிளாக் பஸ்டே கொடுத்தாரு. நாங்க எல்லா டீமும் அங்கே போக போறோம், சாமி கும்பிடுறதுக்கு எல்லாம் போக போறோம்.
யோகி பாபுக்கு அதான் வச்சிருக்கீங்களா சார்?
ஆ
யோகி பாபுக்கு அதான் வச்சிருக்கீங்க, குறி கேட்கிற மாதிரி.
ஆமா,
அந்த படத்தோட வைப்ரேஷன் அந்த அளவுக்கு.
புரி பள்ளி பள்ளி.
எல்லாம் இல்ல. முதல் நாள் வந்து திருச்செந்தூர்ல ஆரம்பிச்சோம். ஆஹ் இன்னைக்கு போய் திருச்செந்தூர்ல போய் முருகருக்கு நன்றி சொல்லிட்டு வந்துட்டேன். அடுத்து ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்சோம். அப்புறம் தூண்டில் கருப்பு ஆரம்பிச்சோம். அப்புறம் திருவண்ணாமலையில ஆரம்பிச்சோம்.
திருவண்ணாமலை.
அழகர் கோயில் பக்கத்துல தான் அந்த ஹோட்டல் செட்டு போட்டு எடுத்தோம். அதனால கடவுளுடைய அனுக்கிரகம் அந்த படத்துல நிறைய இருந்தது. அது வெற்றியாகவும் வரும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you, நன்றி.